அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இறைவன் வரையும் ஓவியம் 176ஆம் நாள். நண்பர்களே, இங்கே பாருங்க, இன்றைக்கி சூரியன் மேகக்கூட்டத்தில் எப்படி ஒளிஞ்சிருக்காருன்னு செம்மையாக இருக்கார் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்களேன், கலர் எத்தனை கலர் இருக்கு பாருங்க. நீல நிறம், ஒயிட்டு, அப்படியே மேக கலரு, செம்மையாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஓவியங்கள் அப்படியே மரத்துக்கு முன்னாடி பாருங்க, நிறம் அப்படி இருக்குங்க. இன்னைக்கு ஓவியம் ரொம்ப அற்புதமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நேற்று எப்படி இருந்துச்சு? ஒரு நீல நிறத்துக்கு பின்னாடி அப்படியே பனி படர்ந்த மணிக்கு இருந்துச்சு. இன்றைக்கி பாருங்கள், அப்படியே கலர் எப்படி மாறுதுன்னு பாருங்கள். அப்படியே கடலில் ஒரு அலை வந்தால் எப்படி இருக்கும் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அருமையாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். சார், இன்னைக்கு ஓவியம் ரொம்ப சூப்பர் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம தென்னை மரத்துக்கு பின்னாடி எப்போ நம்ம அதிகப்படியாக நீல நேரத்தில் தான் பார்த்துருப்போம். இன்றைக்கி கொஞ்சம் ஒயிட் அதிகமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். செம்மையாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். காக்கா எவ்வளோ வேகமாக பறக்குங்க பாருங்க. அருமையாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ் ஓவியம். அந்த பறவை சத்தத்தோட பாருங்கள் இயற்கையை. செம்மையாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். கலர் இன்னைக்கு வித்தியாசமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நல்லா மேகம், சூரியன் அதை விட சூப்பராக இருக்கார். அப்படியே அந்த நேரத்தில் பறவை பறக்கிறத பார்க்கலன்னா ரம்மியமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். காக்கான்றனால கொஞ்சம் வேகமாக பறக்குது ஃப்ரெண்ட்ஸ். Thank you friends. நாளைக்கு வேற ஒரு நல்ல ஓவியத்தோடு சந்திக்கிறேன்.